Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு மெகா அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கு வந்து காய் வந்து அதிகமாக அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதனால தான் இதுக்கு மெகா அறுவடைன்னு பேர் வச்சிட்டோங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம கொத்தவரங்காயை பார்க்கலாங்க. கொத்தவரங்காய் நல்லா இப்போ அறுவடை கொடுக்குதுங்க. இன்றைக்கி நிறைய காய் இருக்குதுங்க இன்றைக்கி. அதுதான், அதனால தான் ஃபஸ்ட்டு இதை அறுவடை பண்ணிக்கலான்ட்டு இது பண்ணுறோங்க. இப்போ இந்த பனிக்கு கொஞ்சம் இலை ஒரு மாதிரி ஆகுதுங்க. நம்மளுக்கு ப பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா காய் நல்லா செழிப்பாக இருக்குது. காய் நம்மளுக்கு நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தான் நினைக்கிறேங்க. ஏன்னா இலை சுருட்டல் வந்துருமோன்னு ஒரு டவுட் இருக்குது தாங்க. பார்க்கலாம். அடுத்த பேட்ச்சு நட்டு விட்டுக்கிறேங்க. அதனால் எனக்கு வந்து இது வந்தாலுமே பிரச்சனை இல்லைங்க. வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு நான் அடுத்த பேட்சுக்கு ரெடி பண்ணிக்குவேங்க. ஏன்னா இப்போ அடுத்த பேட்சுக்கு வந்து ஒரு ஆறு பேக்குக்கு கொத்தவரங்காய் இளஞ்செடி நட்டு வச்சுட்டுக்கிறேங்க. அதனால் அப்படியே வந்தாலும் பயமில்லை. வரலனாலும் காய் அறுவடை பண்ணிவிட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு வச்சுருந்துருக்கலாம். அதனால் எனக்கு இது எப்படி வந்தாலுமே பிரச்சனை இல்லைங்க இந்த கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும். ஏன்னா காய் நல்லா கொடுக்குது. நல்லா பாருங்கள், செண்டு செண்டாக செண்டு செண்டாக காய் எப்படி வச்சுருக்கு பாருங்கள். ரப்பராக வச்சுட்டு போகுதுங்க காய். செடியில் கேப்பே கிடையாதுங்க. அவ்வளோ காய் இருக்குதுங்க. செடி இருக்கிற இடத்துக்கும் காய்க்கும் சம்மந்தமே இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் அந்த கொத்தவரங்காய் அதில் வச்சுருக்குதுங்க. அப்புறம் கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறேங்க. நான் நான் வந்து பிரதர் நினச்சி சொல்லிட்டேங்க. சாரிங்க, சிஸ்டர் தான் நீங்கள். நீங்கள் வந்து தேங்காய் புண்ணாக்கு போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு எறும்பு வராதான்னு கேட்டிருக்கீங்க. இல்லைங்க, எனக்கு எறும்பு வரல. நான் அதனால தான் அதை வந்து யூஸ் பண்ணுறேங்க. கடல புண்ணாக்கு போட்டால் வேணால் சின்ன சின்ன பூச்சி வருதுங்க, அது வேணால் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தேங்காய் புண்ணாக்குக்கு எனக்கு எறும்பு வரலைங்க. அதுக்கப்புறம் அதனால தாங்க நான் தேங்காய் புண்ணாக்கே நான் ஊற்றுறது. கடல புண்ணாக்கு ஏன் அவாய்ட் பண்ணிவிட்டு தேங்காய் புண்ணாக்கு வந்தேன் அப்படின்னா இதுதாங்க காரணம். அந்த கடல கடலக்கொட்டை புண்ணாக்கில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பூச்சிங்கெலாம் வருதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து நான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு தான் நான் வந்து தேங்காய் புண்ணாக்கு ஊற்றிருக்கிறேங்க. எது எனக்கு பிரச்சனையோ, இப்போ எப்படி எருவில் ஒரு வண்டு வருதுன்றனோ அதே மாதிரி தாங்க மாட்டு எருவில் ஒரு வண்டு வருதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு வந்து கடலக்கொட்டை புண்ணாக்கில் ஒரு பூச்சி வருதுங்க. அதனால தான் அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேங்க. எது எது எனக்கு நல்லது செய்யுதோ அதை மட்டும்தாங்க நான் என் மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறேன். அது எதுனா தொந்தரவு, எறும்பு அந்த மாதிரி எதுனா பிரச்சனையாக இருந்தால் நானே யூஸ் பண்ண மாட்டேங்க.
எனக்கு அது மாதிரி எதுவும் வரலைங்க. நம்ம வந்து அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடணுங்க. ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. ஒரு மூணு நாள் கழித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு க செடியை வந்து கொத்துற மாதிரி கலக்கி விட்டு மறுபடியும் நம்ம தண்ணி விடணுங்க. அந்த மாதிரி நீங்கள் விடும்போது அந்த தேங்காய் புண்ணாக்கானது அப்படியே உங்களுக்கு மண்ணுக்குள்ளே போய் ப்ரொடெக்ஷன் ஆகிடுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எறும்பு வரத்துக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நீங்கள் ஊற்றிட்டு அப்படியே விட வேண்டாங்க. ஒரு மூணு நாள் கழித்து அந்த செடியை வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது மண்ணுக்குள்ளே மக்கிடுங்க. அப்போ உங்களுக்கு எறும்பு தொல்லை வராதுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதை பார்த்தும் பய பயப்பட தேவையில்ல. நீங்களும் வந்து கார்டன் வச்சுங்கிறதா சொன்னீங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்புறம் க்ரோ பேக்கு எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நான் க்ரோ பேக்கும் ஆன்லைனில் தாங்க வாங்குகிறேன், மீஷோவில் தான் வாங்குகிறேன். இது என்ன சொல்கிறது, செடி வந்து பார்த்திங்கன்னா பழச்செடிங்க வந்து நான் ஆன்லைனில் தான் அதுவுமே வாங்கினேங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கிறேங்க நான் பழச்செடியை. வேறு எந்த ஆப்பும் நான் யூஸ் பண்ணலைங்க. ஒன்று மீஷோ இல்லைன்னா ஃப்ளிப்கார்டு, இது ரெண்டுத்தில் பழச்செடி வாங்கியிருக்கிறேன். மீஷோவில் க்ரோ பேக் வாங்கியிருக்கிறேங்க. மற்றபடிக்கு வேறு எங்கேயும் நான் கடைங்களில் க்ரோ பேக் வாங்குறதில்லைங்க. மீஷோவில் தாங்க போடுவேன், வரும், அப்புறம் செடி நட்டு விட்ருவோங்க. அப்படி தான் நான் போயிட்டுருக்குதுங்க எனது. இப்போ உங்கள் கேள்விங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு இந்த பதில் ஓகேவாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அடுத்தது வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தண்ணி வந்து நீங்கள் சேகரித்து, அதாவது லிட்டில் ஃபெர்டிலைசர் வீடியோ வந்து நேற்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கமெண்ட்டுங்க. அதனுடைய லிங்க்கை கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இது இந்த கேள்வி எனக்கு தொடர்ந்து வருது, என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க, என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து கேட்குறீங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் இந்த வீடியோவிலையும் அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேங்க. தயவுசெய்து பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த கேள்வி வராதுங்க எனக்கு. ஏன்னா நான் கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த வீடியோவை கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கறதில்ல. அதுக்கப்புறம் திருப்பி அந்த அறுவடை வீடியோவில் எனக்கு ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குதுங்க. அதனால் நான் அந்த இந்த வீடியோவிலே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க. தயவுசெய்து பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பெல் ஐக்கானை ஒரு தட்டு தட்டி வச்சுருங்க. வீடியோ வந்ததும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட்டும் கிளியர் ஆகிடும், கேட்ட கேள்விக்கும் உங்களுக்கு ஆன்சரும் வந்துடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஏன் கமெண்ட்டு வீடியோவில் கமெண்ட்டை வந்து ஏன் வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம கமெண்ட்டெல்லாம் நிறைய நம்மளால் புரிய வைக்க முடியாதுங்க. இதே நம்ம வீடியோவில் பேசும்போது உங்களுடைய சந்தேகத்தை என்னால் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியுன்றதுனால தாங்க நான் வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு கொத்தவரங்காய் அறுவடை பண்ணுறேன் அப்படின்னா நிறைய நேரம் அறுவடை பண்ணுறேங்க. அதையே நீங்கள் பார்த்துன்னு இருந்தால் உங்களுக்கு ஒரு போரும் அடிக்குங்க. அதனால தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த கொத்தவரங்காய் பறிச்சுட்டே உங்களுக்கு நான் அதுக்கு நான் பதில் சொல்கிறேங்க. அதனால் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசனுடைய வீடியோவை நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவுசெய்து என்னை கமெண்ட்டு கொடுத்தவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த தண்ணியில் ஏன் உங்களுக்கு புழு வராதா, எங்களுக்கெல்லாம் புழு வருது, ரெண்டு வாரம் வச்சுருந்தா புழுகு விழுந்துருது, உங்களுக்கு வராதா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறீங்க. எங்களுக்கும் உழுதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தண்ணி நம்ம வச்சு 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 என்ன பண்ணோம்னா கண்டிப்பாக புழு வந்து வருதுங்க, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேங்க. அந்த புழுகை வந்து கையில் ஒரு கவர் போட்டு அந்த புழுகை அசாத நம்ம வந்து கையிலே வலித்து வெளியே தூ தூர தூக்கி போட்டுடலாம். அது அதான் அந்த புழுகால் செடிக்கு ஆபத்தானா கிடையவே கிடையாதுங்க. அது நல்ல பாக்டீரியா தாங்க. ஆனால் உங்களுக்கு அது பிடிக்கலன்னா தொலைவா தூக்கி போட்டுருங்க. ஆனால் நான் வந்து புழுகோடு தாங்க செடிக்கு தண்ணி ஊற்றுறேன். அந்த புழுகால் என் செடி எந்த பாதிப்பும் இன்னும் ஆகலைங்க. அதனால தான் நான் வந்து பாருங்கள் உங்கள்கிட்ட பேசிகிட்டே கத்திரிக்காய் அறுவடையே கத்திரிக்காய் அறுவடையக்கே வந்துட்டுங்க நான். எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி புழுகால் எந்த பாதிப்பும் செடி ஆகலைங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாங்க, புழுகை பார்த்து பயப்பட வேண்டாம். அது சின்ன சின்ன புழுகு தாங்க. அதால் வந்து நம்ம உடம்புக்கோ இல்லை அலர்ஜியோ அது மாதிரி எதுவும் வரலைங்க. எனக்கு எனக்கு இது வரைக்கும் வரலைங்க. நான் நான் கரெக்டாக தான் எனக்கு போயிட்டுருக்குதுங்க. அதனால் நான் வந்து அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றனால தான் நான் வந்து அதை சேகரித்து வச்சு என் செடிக்கு வந்து அதை நான் ஊற்றுறேங்க. இது நான் இப்போன்னு ஊற்றலைங்க, நான் ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த மாதிரி ட்ரை பண்ணி நான் அது ப அது மாதிரி தாங்க செடி வச்சு வளர்த்திட்டு வரேன். அதனால் எனக்கு இது ரொம்ப நாளாக தொடர்ந்து பண்ணுறதுனால என்னவோ எனக்கு அதில் எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வரலைங்க. அதனால தான் மற்றவங்களுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுங்க. அப்படி பிரச்சனை வந்திருந்தால் உங்களுக்கு நான் மாட்டு எருவுக்கு எப்படி ஒரு பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னு சொல்கிறேனோ அதே மாதிரி இந்த தண்ணிலையும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்கன்னு சொல்லிவிடுவோங்க. அந்த மாதிரி நான் வந்து எதுவுமே வந்து ஓப்பனாக சொல்லிவிடுவேங்க, எதுவும் மறைக்கலாம் மாட்டேங்க. அதனால் உங்களுக்கு பிடிக்கலனா வேண்டாம் விட்டுருங்க. காய் வைக்கல, செடி காய் வந்து பெருசாகலை, மாடி தோட்டத்துக்கு வந்து நம்மளுக்கு காய் நிறைய வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணாதாங்க கொஞ்சம் நல்லா செடி வளருது. அதனால தான் வேறு வழி இல்லாத நாங்களுமே இதை பண்ணுறோம். எங்களுக்குமே அது புழுகை பார்த்தா கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, செடிக்கு வேண்டி இந்த ரிஸ்க்கை எடுத்து தாங்க ஆக வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்கள் கமெண்ட்டுங்களுக்கு ஓரளவுக்கு நான் பதில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், கத்திரிக்காய் செடியுமே உங்களுக்கு வந்து நல்லா இப்போ காய் கொடுக்குதுங்க. இப்போ நிறைய காய் அறுவடை பண்ணுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொத்தில் கூட என்னால் பார்க்க முடியலைங்க. அதுதாங்க இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரு ஹைலைட்டே.
எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கத்திரிக்காயினுடைய கலருங்க. அதனால் எனக்கு அந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சது. இப்போ மறுபடியும் விதை போட்டு இதே கத்திரிக்காயே நான் விதை கொண்டு வந்துட்டேங்க. அதுதாங்க எனக்கு இந்த கத்திரிக்காய் பறிக்கும் போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்ததுங்க. பரவாயில்ல, ஒரு விதைய ஒரு காய் விதைய விட்டு அதை நான் இப்போ கொண்டு வந்து இப்போ அதை நாற்றாக உருவாக்கிட்டேங்க. நான் மொதல் ஃபஸ்ட் டைமுங்க நான் கத்திரிக்காய் விதை விட்டு நாற்று உருவாக்கினது ஃபஸ்ட் டைம் இதுதான். ஏன்னா நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைங்க. வாங்க அடுத்தது வந்து பாவக்காய் பார்க்கலாம். பாவக்காவும் நல்லா கொடுத்துட்டு இருக்குதுங்க. இந்த மழை பெஞ்சதில் கொஞ்சம் செடிங்க கொஞ்சம் அப்படியே லைட்டாக அடி வாங்கின மாதிரி தெரியுதுங்க. பார்க்கலாம், இதுக்கு மேலே பனிக்கு எதுனா நல்லா வந்துச்சுன்னா பார்ப்போங்க. இல்லைன்னா புது செடியும் போட்டு விட்டுக்கிறேங்க. பாவக்காவும் போட்டு விட்ருக்குறேன், பீக்கங்காவும் போட்டு விட்ருக்கேன், புடலங்காயும் போட்டு விட்ருக்கேன். அதுங்களும் இப்போ காய் ஒன்று ரெண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் வந்து நான் அப்படியே கொ கொடியை வந்து ரீமேக் பண்ணிகிட்டே இருப்பேங்க. அதனால் நீங்கள் வந்து காய் வந்து ப பறிக்கிறத பார்த்துட்டே இருக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க நான் இப்போ பண்ணுறேன். அதுவும் இந்த வெள்ளைப்பாகெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கூட கிடைக்கிறது இல்லைங்க. அந்த மாதிரி இது கிடைக்காத பாவக்கான்னு கூட சொல்லலாங்க. இதெல்லாம் நல்ல கசப்புங்க. நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்குது இது சாப்பிட்டா. அதனால் பரவாயில்லைங்க. எப்படி நான் இந்த வெள்ளை பாவக்காயில் ஒரு புகழ்ச்சியாக சொல்கிறேன்னா, எனக்கு இந்த பாவக்காய் ரொம்ப பிடிச்சதுங்க. பச்சை பாவக்காய் கம்பேர் பண்ணும்போது எனக்கு வெள்ளை பாவக்காய் ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் அப்படி உங்களுக்கு சொல்கிறேங்க. வாங்க அடுத்தது வந்து புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு புடலங்காய் இருக்குதுங்க. இந்த புடலங்காய் கட் பண்ணும்போது மட்டும்தாங்க நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். அந்த காம்பாடு அடியாட கட் பண்ணாதீங்க. காயிலே கூட கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்க, தப்பில்லை. ஏன்னா அந்த கொடி அடிபட்டுருங்க. அதனால் க அந்த புடலங்காய் கொடி இப்போ மட்டும் உங்களுக்கு வந்து கட் பண்ணும்போது காயை வந்து இப்போ கொஞ்சம் நுனியை போனாலும் பரவாயில்லன்னு காயிலே கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கொடி அடிப்படாதுங்க. இப்போ அடுத்தது எல்லாம் பழைய கொடிலையும் பிஞ்சு வச்சுருக்குதுங்க, புதுசாகவும் பிஞ்சு வச்சுருக்குது. வாங்க ஒரு பீக்கங்காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு காயுமே எனக்கு வந்து ஒரு மெமரிஸு, ஒரு அது என் என்னுடைய உழைப்பில் வ விளையிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாடி தோட்டத்தில் நம்ம இந்த அளவுக்கு அறுவடை பண்ணுறது எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் வேலை செய்கிறதோ இல்லை அது கஷ்டமாக இருக்குதுன்னு ஒரு நாளும் அதுக்கு நான் விடுறதில்லைங்க. டெய்லி தண்ணி விடுவேன், டெய்லி அதுக்கிட்ட போயிட்டு வருவேன். அந்த மாதிரி எனக்கு இது ஒரு மனசு ரிலாக்ஸு. அதுக்குமே மாடித்தோட்டம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்குமே அது ஹெல்ப் பண்ணுது. நம்மளுடைய பசியும் அது தீர்த்து வைக்கிது அப்படின்னு சொல்லிடலாம், சொல்லிக்கலாம், தப்பில்லை. ரோஸ் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. கனகாமர க கனகாமர கலர், நல்ல ஒரு ரோஸ் கலருங்க இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க இந்த கலர். பிங்க்கு பாருங்கள் எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்குது.
இப்போ எட்டி பார்க்குற மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். சரி வாங்க, அடுத்தது ஒரு செரி பழம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இது டெய்லியும் நான் சாப்பிடுவோங்க. இது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சி, வீடியோக்கு வேண்டி இன்றைக்கி வந்துடுச்சு. உங்களுக்கு செடி செடியை காட்டுமே அப்படின்றதுக்கு வேண்டி நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இதுவுமே ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. வாங்க, அடுத்தது வந்து மல்பெரி பழம் பார்க்கலாம். மல்பெரி இன்றைக்கி நிறைய பழம் இருக்குதுங்க, அதனால் அதையும் பறிச்சுக்கலாம். மல்பெரி பழத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்குங்க. அதை நான் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த பழத்தினுடைய பெனிஃபிட்டு, பழமும் சரி அதனுடைய இலையும் சரி, எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு சொல்லி நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய பெனிஃபிட்டுங்க அந்த இந்த செடியை பொறுத்த வரைக்கும். அதனால் மாடி தோட்டம் வச்சுங்கிறவங்க கண்டிப்பாக என்னை என்னை கேட்டிங்கன்னா நான் சஜஷன் பண்ணுவேங்க இந்த செடியை, மல்பெரி செடி. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. உங்கள் சந்தேகங்கள்லாம் இந்த வீடியோவில் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படியும் உங்களுக்கு ஏதாவது டவுட் வருந்தால் கமெண்ட் கொடுங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் ஐக்கானை கொஞ்சம் தட்டி வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தாங்க நான் எப்பயுமே நீங்கள் ஒரு கமெண்ட்டு கொடுக்குறீங்கன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் பதில் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதனுடைய பதில் நான் அடுத்த வீடியோவில் கொடுத்துருவோங்க. அதனால் கமெண்ட்டு கொடுக்குறவங்க தயவுசெய்து அடுத்த வீடியோவை பார்த்துக்குங்க. அப்புறம் நீங்கள் க கேள்வி மட்டும் கேட்குறீங்க, பதில் கொடுத்தா பார்க்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி ஆகிடுதுங்க எனக்கு. அதனால் உங்களுக்கு அந்த பதில் வந்து சேர்ந்துச்சா இல்லையான்றது எனக்கு தெரியறது இல்லைங்க. இந்த லிக்விட் வீடியோவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு போட்டேங்க. பார்த்தா யாருமே சரியாக பார்க்கலைங்க. அப்புறம் கே கமெண்ட்டில் என்ன வருதுன்னா நீங்கள் என்ன லிக்விடு யூஸ் பண்ணுறீங்கன்னு தான் வருதுங்க. அதனால தான் நான் சொல்கிறதுங்க, தயவுசெய்து பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. அந்த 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 லிக்விடு மட்டும்தான் நான் ஊற்றுறேன், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்லைங்க. பாருங்கள், அதை அடுத்த அறுவடையை பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் பறித்தது மல்பரி. அதில் ஒரு செடி இருக்குதுங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு மல்பரி பழம் வருங்க. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா உங்களோட பேசிகிட்டே பாருங்கள் எவ்வளோ காய் அறுத்துருக்குறோம் பாருங்கள். ரெண்டு கிலோவுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு கத்திரிக்காய் அறுவடை இருக்குது. இதில் ஒன்று கூட சொத்தல் வரதில்லைங்க. அதுதான் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச கத்திரிக்காய்ங்க. இது கொத்தவரங்காயும் ஒரு கிலோ வருங்க. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்ட்டு. பாவக்காயும் அரை கிலோ வரும். ஒரு நாலு லாங் பீன்ஸும் ஒரு பீக்கங்காவும் இருக்குதுங்க. பீக்கங்காவும் பார்த்திங்கன்னா அரை கிலோ காய் வருங்க. அதனால நல்ல நீளமான பீக்கங்காவுங்க. பொடலங்காயும் பார்த்திங்கன்னா ரெண்டு காய்னாலும் நல்லா நீளமான காய்ங்க. அதுவும் அரை கிலோ வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.